Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 to 12 month இருக்கிற பேபிஸ்க்கு என்ன மாதிரி ஃபுட்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நான் என் பாப்பாவுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை ரவை தான். வெள்ளை ரவையில் வந்து அந்த சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, அதை தான் நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 50 கிராம்லேருந்து 75 கிராம் கிட்ட தான் இருக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் 8 month பேபிக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சமான குவான்டிட்டி ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு கேஷ்யூ, அதுக்கப்புறம் 2 பாதாம் வந்து எடுத்திருக்கேன். இதை நான் ஆல்ரெடியே வந்து வறுத்து வச்சுருந்தது தான். பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவை கூட சேர்த்து மறுபடியும் வந்து வறுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து வரும். இப்போ சேம் டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பசும் பால் அப்படி இல்லைன்னா வந்து ஃபார்முலா மில்க் இல்லைனா வந்து பிரெஸ்ட் மில்க் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வந்து ஃபார்முலா மில்க் தான் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பசும்பால் வந்து இன்னும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலை. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசுக்குள்ளே அந்த பசும்பாலெல்லாம் கொடுக்க வேணான்னு என்னோடய டாக்டர் சொன்னதுனால நான் வந்து அதை இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இப்போ ஒரு கடாயில் 2 பாதாம் ஒரு கேஷும் எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து நம்ம வந்து நல்லாவே வந்து வறுத்துப்போம். இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா ரவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும், ரொம்ப ரோஸ்ட் ஆகிடும். இந்த ரவை கஞ்சியை நம்ம வந்து 3 மெத்தடில் வந்து பண்ணலாம். ஒன்று, வெறும் ரவை மட்டும் சேர்த்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கஞ்சி பண்ணி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நட்ஸை சேர்த்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ரவை கஞ்சி வந்து பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஆல்ரெடி நாங்கள் வந்து நட்ஸ் பவுடர் வந்து தனியாக பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த நட்ஸ் பவுடரை வந்து நம்ம வந்து இந்த ரவை கஞ்சியில் வந்து சேர்த்து நம்ம வந்து கஞ்சி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வந்து நட்ஸு வந்து சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். பாதாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ரவையை வந்து நம்ம வந்து வறுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஸ்மெல் வந்து வரும். நம்மளுக்கு வந்து அந்த வறுத்த ஸ்மெல் வந்து வரும். அது வந்துச்சு அப்படின்னாவே நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம வந்து பாதாம் கேஷ்யூ வந்து சேர்க்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் உப்புமா பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டிப்படும் இல்லையா, அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒன்று ரவையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இழுக்கும், பாதாம் கேஷுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு திக்னஸ் வந்து கொண்டு வரும். அதை பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பாதாம் ஒரு கேஷ்யூவை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பவுடர் வந்து பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா இது கூட ரவையை சேர்த்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்து இந்த நட்ஸு அதுக்கப்புறம் ரவை எல்லாமே ஒன்றா சேர்த்து பவுடர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில டைமில் வந்து இந்த பாதாம்லாம் வந்து சரியாக அரைப்படாது. அதுக்காக தான் நம்ம வந்து முன்னாடியே வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரவையை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம வந்து ரவையை வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சு. இதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பவுடர் ஆகிடுச்சு. நம்ம நார்மலாக உப்புமா பண்ணும்போது எவ்வளோ கட்டி கட்டியாக ஆகுமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு கஞ்சி பண்ணும்போது அதே மாதிரி உங்களுக்கு கட்டி கட்டியாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணணும். இப்போ ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் பாப்பாவுக்கு வந்து இது 2 வேளைக்கு நான் வந்து செய்யறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் கேஸ் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன், இன்னும் நான் ஆன் பண்ணலை. இப்போது நம்ம இந்த பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். பவுடரை சேர்த்துட்டு இப்போ நான் கேஸ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பவுடரை வந்து இந்த நெய்யில் வந்து வறுக்கணும். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல பவுடராக கிடைக்குமே தவிர இந்த கட்டி கட்டியாக இருக்கு இல்லையா, அதோடு நம்ம வந்து தண்ணி ஊற்றினோன்னா இன்னுமே கட்டி கட்டியாக நம்மளுக்கு ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுல நல்லாவே வந்து உடச்சி விடுங்க. நெய்யில் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மணல் மணலாக இருக்கும் அந்த பவுடர். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு வந்து வரணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அந்த கட்டிப்படாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை உடச்சி விட்டுக்கணும். நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஆனில் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு கட்டி கட்டியாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்குமே கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆச்சு. நான் வந்து அதை மேஷர் வச்சு நல்லாவே மசிச்சு விட்டுட்டேன். இப்போது நம்மளுக்குமே வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்துச்சு. அதில் எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஒரு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து இந்த ரவையை வந்து வேக விட போகிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கலந்து விட விட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ இதில் வந்து டேஸ்ட்டுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து குழந்தைங்களுக்கு வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப கம்மியாக. அப்படி இல்லைன்னா உப்பு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உப்பு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்து கொடுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரிலாம் எதுவுமே நான் வந்து சேர்க்கல. வெறும் உப்பு மட்டும் சேர்த்து இந்த கஞ்சி வந்து செஞ்சு நான் வந்து கொடுக்குறேன் பாப்பாவுக்கு. இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணியும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வேக வச்சுக்கிறேன். இப்போது நம்மளுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா அதை மசிச்சு விட்டு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இல்லை அப்போவுமே உங்களுக்கு வந்து சரியாகலை அப்படின்னா நீங்கள் வந்து இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து ஒரு சுற்று நீங்கள் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து கொடுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கட்டி கட்டியாக இருக்குது, நான் வந்து உடச்சி விட்டுட்டே இருந்தேன். அது வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி பதத்தில் சூப்பராக வந்து எனக்கு ரெடி ஆகிடுச்சு. அதை தான் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து இப்போ கொடுக்க போகிறேன். இந்த ரவை கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா 8 மாதத்துக்கு மேலே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம வந்து கொடுக்கலாம். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவை கஞ்சி வந்து அப்படியே ரவையோடு சேர்த்து வேக வச்சு கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி நம்ம வந்து கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. இப்போது சூப்பராக வந்து ரவை கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிட்டு நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துடலாம். இப்போது சூப்பராக கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரவை கஞ்சியை நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒன்ஸ் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளோட கஞ்சி வந்து இருக்கணும். இப்போ நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து கொடுத்துடலாம். பாப்பா எப்படி சாப்பிட்றா அப்படின்றத பாருங்கள். நான் வந்து அந்த பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கிட்ட நான் வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாமே பாப்பா வந்து அழகாக சாப்பிட்டு முடிச்சிட்டா. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து பிடிக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த மாதிரி வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பேபிஸ் ஃபுட்டில் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதுக்கான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து போடுறேன். பாப்பா வந்து சூப்பராக சாப்பிட்டுட்டா. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.